சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மிக முக்கியமான நபரை உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்திக்கப் போகிறாய். நீ சந்திக்கும் அந்த நபர் உனக்கு மிகவும் வேண்டிய அந்த நபர். அவருடன் நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். நீ வலியில் அழுது கொண்டிருக்கின்றாய். வலியும் வேதனையும் உன்னுடைய வாழ்விற்கு அடித்தளம். உன்னுடைய வாழ்க்கையில் பார், நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உயரத்தில் வாழப்போகிறாய். சுற்றி பலர் உயர்ந்து கொண்டு இருக்க நாம் மட்டும் எத்தனை உழைத்தும் அப்படியே இருக்கின்றோமே என்று ஏங்குவது ஏற்புடையது அல்ல. உன்னுடைய திறன் வேறு, உன்னுடைய களம் வேறு, உனக்கான காலமும் வேறு. வேற யாரிடமும் உன்னை நீ ஒப்பிடாதே. உன்னிடம் இருந்த பொய்யான உறவுகளை அப்பா நான் விலக்கி வைத்தேன். உண்மையான உறவுகள் என்றால் நிச்சயம் உன்னை நான் தேடி வரச் செய்வேன். உன்னுடைய சந்தோஷத்திற்காக நீ காத்து கொண்டு இரு. விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று நீ உன்னை நம்பு. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வலிகள் அனைத்தும் மறந்து நீ சந்தோஷமாக இருக்கும் அளவிற்கு உன்னை தேடி ஒரு உறவு வரப்போகிறது. நீ அவர்களுடன் உன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிக்கப் போகிறாய். உன்னுடைய உண்மையான அன்பிற்கு உனக்கு நிச்சயம் தோல்விகளே கிடையாது. நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.